Tirupati லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டிருந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யை பரிசோதித்து வாங்க புதிதாக கமிட்டி அமைக்க தீர்மானித்துள்ளதாக திருமலை Tirupati தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலராவ் கூறியுள்ளார். Tirupati க்கு எந்தெந்த நிறுவனத்திடம் நெய் பெறப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. விசாரணை வளையத்திற்குள் உள்ள நிறுவனங்கள் எவையெல்லாம் பார்க்கலாம் விரிவாக. சர்ச்சையாகும் லட்டு விவகாரம். tirupati laddu தயாரிப்பு குறித்த சர்ச்சை தொடர்பாக பல அரசியல் மற்றும் மத தலைவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்து வருகின்றனர். ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருந்தபோது tirupati லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியது பரபரப்பை கிளப்பியது. அதற்கு ஜெகன்மோகன் ரெட்டியோ அரசியல் ஆதாயத்திற்காக சந்திரபாபு நாயுடு இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இதில் எந்த நிறுவனத்திலிருந்து வந்த நெய்யில் கலப்படம் என்பது தற்போது பெரும் கேள்வியாக எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆராய்ச்சியை உள்ளடக்கிய வேர்ல்டு வைட் ஜெனரல் வெளியிட்ட ஆய்வின்படி Tirupati கோவிலில் வழங்கப்படும் லட்டு கிட்டத்தட்ட ஒரு டன் கடலை மாவு, பத்து டன் சர்க்கரை, எழுநூறு கிலோ முந்திரி பருப்பு, நூற்றி ஐம்பது கிலோ ஏலக்காய், முந்நூறு முதல் ஐநூறு லிட்டர் நெய், ஐநூறு கிலோ சர்க்கரை மிட்டாய் மற்றும் ஐநூற்றி நாற்பது கிலோ திராட்சை ஆகியவை லட்டு தயாரிக்க தேவைப்படுகிறது. தேவஸ்தான வாரியம் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இ டெண்டர் மூலம் நெய்யை வாங்குவதாக அறிக்கைகள் கூறுகின்றன. வாரியம் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து லட்சம் கிலோ கிராம் நெய்யை வாங்குகிறது. இதனால் முக்கியமான நிறுவனங்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. குறிப்பாக தமிழகத்திலிருந்து திண்டுக்கல்லில் இயங்கும் ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் என்னும் நிறுவனம் தனது நெய்களை Tirupati க்கு அனுப்பியுள்ளது தெரிய வந்தது. இதனால் நேற்றே தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அங்கு மாதிரிகளை சோதனை செய்த நிலையில் தற்போது மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னையில் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டு முடிவுகள் வெளிவரும். திருமலையில் நேற்று தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலராவ் செய்தியாளர்களிடம் பேசும்போதும் நாங்களே சுயமாக பரிசோதித்ததில் நெய்யில் தரம் இல்லை என்பது தெரிய வந்தது. நெய்யின் தரத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள தேவஸ்தானத்துக்கு சொந்தமான பரிசோதனை கூடம் எதுவும் இல்லை. அதனால் கடந்த ஆட்சியில் நெய்யை பரிசோதனை செய்யவில்லை. ஐந்து நிறுவனங்கள் மூலம் நெய் வாங்கப்படுகிறது. நெய் ஒரு கிலோ ரூபாய் முன்னூற்றி இருபது முதல் நானூற்றி பதினோரு வரை டெண்டர் மூலம் விலை நிர்ணயித்து தேவஸ்தானத்திற்கு வழங்கி வந்தனர். அது எப்படி தரமான நெய்யை இவ்வளவு குறைந்த விலைக்கு வழங்க முடியும் என்னும் கேள்வி எழுந்தது. எங்களுக்கு Premier Agri Foods, Krifaram Dairy, Vaishnavi, Sri Parag Milk, Dindigul A R Food Dairy நிறுவனம் ஆகியவை நெய்யை விநியோகிக்கின்றன. கடந்த ஜூலை மாதம் ஆறு மற்றும் பத்தாம் தேதி Dindigul A R Food Dairy அனுப்பிய இரண்டு டேங்கர் நெய்யில் இருந்து மாதிரி எடுத்து குஜராத்தில் உள்ள பிரபலமான ஒரு பரிசோதனை மையத்துக்கு அனுப்பி வைத்தோம். அந்த நெய்யில் கலப்படம் இருப்பதாக பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்தது.
இனிமேல் நெய்யின் தரத்தை பரிசோதித்து வாங்க ஒரு கமிட்டி அமைக்க தீர்மானித்துள்ளோம். இவ்வாறு தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலராவ் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக ஏஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனம் விளக்கமும் அளித்திருக்கிறது. அதில் Tirupati தேவஸ்தானத்திற்கு கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் இரண்டு கட்டமாக நாங்கள் நாலு லோடு நெய் அனுப்பினோம். நாங்கள் அனுப்பிய நெய் தரச்சான்றிதழ் பெற்ற பிறகே அனுப்பப்பட்டது. Tirupati தேவஸ்தானத்திற்கு எங்களைப் போல பல்வேறு நிறுவனங்கள் நெய் அனுப்புகின்றன. நாங்கள் அனுப்பியது பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஒவ்வொரு முறை அனுப்பும் போதும் தரத்தை பரிசோதித்துள்ளோம். அப்போது எந்த குறைபாடும் சொல்லப்படவில்லை. அதற்கான சான்றுகளும் உள்ளன என விளக்கமளித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த நிறுவனத்தில் சோதனையும் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் Tirupati தேவஸ்தானத்திற்கு நெய் வழங்கவில்லை என பால் நிறுவனமான அமுல் வெள்ளிக்கிழமை விளக்கம் அளித்திருக்கிறது. நாங்கள் ஒருபோதும் Tirupati க்கு அமுல் நெய்யை வழங்கவில்லை. கோவிலுக்கு நெய் வழங்குவதாக சமூக ஊடகங்களில் பல்வேறு பதிவுகள் வந்ததை அடுத்து அமுல் இந்த அறிக்கையை வெளியிட்டது. இப்படியாக இந்த விவகாரத்தில் சில நிறுவனங்களின் பெயர்கள் அடிபட்டு வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் திண்டுக்கல்லில் இயங்கும் நிறுவனமும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆய்வு முடிவுகள் வெளிவந்தால்தான் நிர்வாக இயக்குனர் திண்டுக்கல் நிறுவனம் தொடர்பாக வைத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பது தெரியவரும்.